வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். வரவு செலவு திட்டத்தில் நாடு திரும்ப வேண்டிய திசையை நாம் காண்பிப்போம், ஜனாதிபதி உறுதி. ஜனாதிபதியின் அறிவிப்பால் டயஸ்போராவிற்கு திருப்தி, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த சுட்டிக்காட்டு. பொறுத்திருந்து பார்ப்போம், ரணில் விக்ரமசிங்க ஒருவரில் பதில். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியானது அதிவிசேட வர்த்தமானி. 2030ஆம் ஆண்டில் 36 பில்லியன் டாலர்கள் ஏற்றுமதி இலக்கு, ஜனாதிபதி அறிவிப்பு. இன்று முதல் தொடர் வகுப்பு புறக்கணிப்பிற்கு தயாராகும் யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம். கொழும்பில் அரிசி சுற்றி வளைப்பு, வியாபாரிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல். பொருட்களுக்கான தட்டுப்பாடு நீடிப்பு, உணவகங்களை மூட வேண்டியதில்லை, வர்த்தகர்கள் கவலை. எமது அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் உறுதி. 2,46,000 ரூபாவுக்கு விற்பனையான மாம்பழம். நடனத்துறையில் பல்கலையில் அரங்கமில்லை, பயிற்சிக்காக வீதிக்கு இறங்கிய கலைத்துறை மாணவர்கள். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். வரவு செலவு திட்டத்தில் நாடு திரும்ப வேண்டிய திசையை நாம் காண்பிப்போம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கெக்ராவையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். நாடு சரியான திசை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. காரணம், கடந்த பல தசாப்தங்களாக அரசாங்கங்கள் பரம்பரை பரம்பரையாக தோற்றம் பெற்றது. எனினும் இலங்கையில் முதல் தடவையாக பரம்பரையற்ற அரசாங்கம் ஒன்று உருவாகியுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் சூழ்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அரசாங்கங்கள் உருவாகின. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சூழ்ச்சி செய்து அரசாங்கங்களை உருவாக்கினார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் சூழ்ச்சி செய்து ஆட்சிக்கு வரவில்லை. பணத்தை இறைத்து ஆட்சிக்கு வரவில்லை. ஊடக பலத்தை காண்பித்து அதிகாரத்தை பெற்றுக் கொள்ளவில்லை. பரம்பரையை நாம் பயன்படுத்தவில்லை. அவ்வாறாயின் எமது அரசாங்கம் எவ்வாறு உருவாக்கப்பட்டது? இங்குள்ள மக்கள் கிராமப்புறங்களில் சென்று எம்மை பற்றி கூறி ஆட்சியை பெற்றுத் தந்தார்கள். அதனால் இந்த மக்கள் தொடர்பில் எமக்கு பொறுப்பும் இணைப்பும் உள்ளது. 2 ஆண்டுகள் நிறைவடையும் போது திட்டமிடப்பட்ட அபிவிருத்திகள் நிறைவடைந்திருக்கும் என்றும் ஜனாதிபதி இதன்போது உறுதியளித்துள்ளார். இதேவேளை எமது அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தை கூட சமர்ப்பிக்கவில்லை. அதனால் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி புதிய வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்போம். அந்த வரவு செலவு திட்டத்தில் நாடு திரும்ப வேண்டிய திசையை நாங்கள் காண்பிப்போம் என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார்.
உத்தியோகபூர்வ இல்லம் பறிக்கப்படும் என்றும் எனது பாதுகாப்பிற்கு நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் நீக்கப்படுவார்கள் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியது தேர்தலில் அவர்களுக்கு உதவிய தமிழ் புலம்பெயர்ந்தோரின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாகும் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இன்று பலர் கடந்த காலத்தை மறந்துவிட்டதாக கூறிய மஹிந்த ராஜபக்ஷ தனது உத்தரவின் பேரில் செயல்பட்டு விடுதலை புலிகள் நாட்டிற்கு ஏற்படுத்த முயன்ற பெரும் அழிவை தடுத்தவர்கள் முப்படைகளின் வீரமிக்க வீரர்கள் என்று கூறினார். மத்திய வங்கி குண்டு, தெஹிவளை ரயில் குண்டு, ஏர்லங்கா குண்டுவெடிப்பு மற்றும் கொழும்பு மீது விமானங்கள் மூலம் குண்டுவீச்சு, அந்த நேரத்தில் ஒவ்வொரு வாரமும் கிராமங்களுக்கு வீரர்களின் உடல்கள் அடங்கிய சீல் வைக்கப்பட்ட சவப்பெட்டிகள் எத்தனை வந்தன என்பதை ராஜபக்ஷ ஊடகம் ஒன்றிடம் நினைவு கூர்ந்தார். மேலும் முன்னாள் இந்திய தலைவர் ராஜீவ்காந்தி மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசா, அரசியல்வாதிகள் உட்பட ஆயிரக்கணக்கான அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படுவதை தடுத்தது தனது அரசாங்கம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டின் மிகவும் அச்சுறுத்தலை எதிர்கொண்ட அரசு தலைவரின் உத்தியோர்வ இல்லம் மற்றும் பாதுகாப்பை இழந்ததற்கு பொதுமக்களின் எதிர்வினையை வரவிருக்கின்ற தேர்தல்களில் அரசாங்கம் அறிய முடியும் என்றும் கூறியுள்ள அவர், பாதுகாப்பு அல்லது உத்தியோர்வ இல்லம் குறித்து ஒருபோதும் புகார் செய்ய மாட்டேன் என்று தெரிவித்தார். என்ன நடக்கின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று காலையில் மக்கள் முன்னிலையில் தெரிவித்தார். மறைந்த மூத்த பத்திரிகையாளர் விக்டர் யவன் வசித்து வந்த காலில் உள்ள கம்புகெம்பல வீட்டிற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று விஜயம் செய்தார். அந்த நேரத்தில் உள்ளூர்வாசிகள் அவரை சுற்றி திரண்டதாக கூறப்படுகின்றது. அந்த பகுதிக்கு வந்திருந்த ஊர் மக்கள் சாப்பிட அரிசி இல்லை என்றும் தேங்காய் 200 ரூபாவுக்கு வந்துவிட்டதாகவும் கூறியதாக கூறப்படுகின்றது. எங்கள் நம்பிக்கை நீங்கள் தான் ஐயா என்றும் குடியிருப்பாளர்கள் ரணில் விக்ரமசிங்கிடம் கூறியதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. அப்போது ஒருவரியில் பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க என்ன நடக்கின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்று தெரிவித்தார். நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் வாகன இறக்குமதி தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 1969ஆம் ஆண்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் இறக்குமதி செய்யக்கூடிய வாகன வகைகள் பட்டியலிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2030ஆம் ஆண்டளவில் ஏற்றுமதி வருமானத்தை 36 பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்தார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஏற்றுமதி மேம்பாட்டு அமைச்சர்கள் சபையில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டில் 16.1 பில்லியன் டாலர்களாக காணப்பட்ட ஏற்றுமதி வருமானத்தை இந்த ஆண்டு 18.2 பில்லியன் டாலர்களாக அதிகரித்துக் கொள்ள எதிர்பார்க்கும் அதே நேரம் புதிய திட்டத்தின் மூலம் 2030ஆம் ஆண்டில் வருமானத்தை 36 பில்லியன் டாலர்களாக உயர்த்திக் கொள்ள எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்ய உள்நாட்டு உற்பத்தியை பலப்படுத்தி ஏற்றுமதியை அடிப்படையாக கொண்ட உற்பத்தி பொருளாதாரத்தை நோக்கி நகர வேண்டியதன் அவசியம் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது.
இன்று முதல் தொடர் வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தீர்மானித்துள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொதுக்குழு கூட்டம் நேற்று காலை இடம்பெற்றது. இந்த கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நேற்று பல்கலைக்கழக ஆசிரியர்கள் அடையாள வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். பல்கலைக்கழகத்தின் கலை பீடாதிபதி தமது பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து பல்கலைக்கழகம் பற்றிய பல கருத்துக்கள் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் வெளியாகியிருந்தன. இந்த விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக நேற்று விசேட கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் இறுதியில் 5 கோரிக்கைகளை முன்வைத்து வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவது என்று தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்கின்றவர்களை கண்டறியும் நடவடிக்கையொன்றை நுகர்வோர் அதிகார சபை நேற்றைய தினம் மேற்கொண்டது. அதன்படி கொழும்பு புறக்கோட்டை செட்டியார் தெருவில் உள்ள பல்பொருள் அங்காடியொன்றில் அரிசியை அதிக விலைக்கு விற்பனை செய்வதாக நுகர்வோர் அதிகார சபை கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் அங்கு சென்ற அதிகாரிகள் விலைப்பட்டியலின்றி பல்வேறு அரிசி வகைகளை அதிக விலைக்கு விற்பனை செய்வதை கண்டறிந்தனர். தொடர்ந்தும் அரிசி அதிக விலைக்கு விற்பனை செய்த பல்பொருள் அங்காடியின் உரிமையாளருக்கு எதிராக வழக்கு பதியப்பட்டதுடன் விலைப்பட்டியல் காண்பிக்கப்படாமைக்காக கடும் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. சந்தையில் பொருட்களுக்கு நிலவுகின்ற தட்டுப்பாடு காரணமாக உணவகங்களை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக உணவக உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தேங்காய், அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பலவற்றுக்கு தற்போது தட்டுப்பாடு நிலவுவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். எல்லா உணவுப் பொருட்களுக்கும் தேங்காய் பயன்படுத்தப்படுகின்றது. தேங்காயின் விலை சடதியாக அதிகரித்துள்ளதால் சில இடங்களில் அதிகூடிய விலைக்கு வாங்குவதற்கு தேங்காய்கள் இல்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர். எனவே இதற்கு உரிய தீர்வை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உணவக உரிமையாளர்கள் கோரியுள்ளனர். காரைதீவு பிரதேசத்தின் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று பிரதேச கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேச செயலகங்களுக்கான ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஆதம்பாவா தலைமையில் ஆரம்பமானது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களான MS Uthumalebbe, Ashraf Thahir, Kodeeswaran மற்றும் திணைக்கள தலைவர்களும் கலந்து கொண்டு தங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை முன்வைத்தனர். இறுதியாக காரைதீவு பிரதேச எல்லைக்குட்பட்ட சிறந்த திட்டங்களை மக்களின் தேவை கருதி பாராளுமன்ற உறுப்பினரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ஆதம்பாவா பிரதேச செயலாளருக்கும் உரிய திணைக்கள தலைவர்களுக்கும் அறிவுறுத்தல்களை வழங்கினார். ஐக்கிய ராஜ்யத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் இந்து பசிபிக் பிராந்தியத்திற்கான வெளிநாட்டு பொதுநலவாய மற்றும் நிர்வாக மேம்பாட்டு அலுவலக அமைச்சரான கெதரின் வெஸ்ட் நேற்று பிரதமர் அலுவலகத்தில் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவை சந்தித்தார். இந்த சந்திப்பில் வறுமை ஒழிப்பு, பிராந்திய அபிவிருத்தி மற்றும் பொருளாதார சமநிலை ஆகியவை உள்ளடங்கலாக அரசாங்கத்தின் பிரதான முன்னுரிமை திட்டங்கள் பற்றிய விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் இலங்கையின் டிஜிட்டல் மயமாக்கலுக்கான முயற்சிகள் மற்றும் clean srilanka நிகழ்ச்சி திட்டம் பற்றிய கருத்து பரிமாற்றமும் இங்கு முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை ஐக்கிய ராச்சியத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய அமைச்சர் திருமதி கெதரின் வெஸ்ட் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோர்களுக்கு இடையிலான விசேட சந்திப்பு நேற்று கொழும்பில் இடம்பெற்றது. ஐக்கிய ராச்சியத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய அமைச்சர் கெதரின் வெஸ்ட் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரிடையே இந்த நாட்டின் பல்வேறு பொருளாதார, சமூக, அரசியல் விடயங்கள் தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. clean srilanka எனும் பெயரில் நாட்டிலுள்ள கடற்கரையோரங்களை துப்புரவு செய்து மக்களை பேக்காட்டாதீர்கள் என்றும் நாட்டை கடந்த காலங்களில் சூறையாடியவர்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதே உண்மையான clean srilanka என்று ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிதரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
ஊழல் மோசடிகளை ஒழிப்பதாக தேர்தல் பிரச்சாரம் செய்து ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அரசு இன்றைக்கு clean srilanka என்ற நிகழ்ச்சி திட்டத்தை முன்னெடுத்து வருது. இந்த clean srilanka என்ற பெயர் வந்ததே நீங்கள் இங்கே நடந்த கடந்த காலங்களில் இங்கே நடந்த ஊழல் மோசடி தொடர்பான எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் க்ளீன் ஆக்குறதுக்காகத்தான் அந்த clean srilanka. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இன்றைக்கு மாநகர சபை, பிரதேச சபை கடற்கரையை போய் பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணுறீங்க. அது clean srilanka இல்லை. அது ஏற்கனவே அந்தந்த மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபை எல்லாமே ஏற்கனவே இந்த க்ளீன் வேலையை செய்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் போய் எங்களை பேக்காட்டாதீங்க, க்ளீன் ஸ்ரீலங்கான்றது துப்புரவான ஒரு ஸ்ரீலங்காவை நாங்கள் வச்சுருக்க போகிறோம். அது அந்தந்த துறை அந்தந்த திணைக்களம் வடிவாக செய்யுது, நீட்டாக செய்து கொண்டு தான் இருக்குது இது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இன்றைக்கு இந்த நாட்டை சூறையாடி இன்றைக்கு பொருளாதார நெருக்கடிகளை கொண்டு வந்து விட்டுட்டு இவ்வளவு பொருள்கள விலையையும் 3 மடங்கு 4 மடங்காக கூட்டி போட்டு போயிருக்கின்ற இந்த அரசியல்வாதிகள் என்ன செய்திச்சினம், எப்படி இந்த காசை நாட்டுக்கு வெளியில் கொண்டு போச்சினம், எப்படி இந்த காசுகளை தங்களுடைய சொத்து ஆக்கிச்சினம் என்ற விஷயம் எல்லாத்தையுமே நீங்கள் க்ளீனாக இங்கே கொண்டு வரணும். நாட்டை விட்டு கொண்டு போன நிதி எல்லாத்தையும் நாட்டுக்கு கொண்டு வாங்க. அதுதான் clean srilanka. அதை விட்டுட்டு துப்புரவாக்குறோம்ட்டு இந்த ஏமாத்துற வேலையை செய்யாதீங்க.
எமது அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அரசாங்கத்தினால் கூறப்பட்ட பல விடயங்கள் தாமதமடைகின்றன அல்லது நிறைவேற்றப்படவில்லை. இப்படியான பல விடயங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கின்றன, நாங்கள் அறிவோம். ஒன்றை தெளிவாக நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். நிச்சயமாக எங்களால் கூறப்பட்ட விடயங்கள் அனைத்தும் இந்த 5 ஆண்டு காலத்துக்குள் முழுமையாக நிவர்த்தி செய்யப்படும். படிப்படியாக நாங்கள் ஆட்சி அமைத்து தற்பொழுது 3வது மாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக படிப்படியாக நாங்கள் பல்வேறுபட்ட செயற்பாடுகளை மக்களுக்கு வாக்குறுதி அளித்த விடயங்களை தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே மக்களும் சிறிது பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட 30 வருட காலமாக ஏற்பட்டிருந்த இந்த பாரிய மழையளவு பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அவற்றை ஓரிரு வாரங்களிலோ அல்ல ஓரிரு மாதங்களிலோ எங்களால் தீர்த்து வைக்க முடியாது. அது யாராலும் முடியாது. எனவே எதிர்வரும் காலங்களிலே படிப்படியாக உங்களுக்கு தெரியும், நீங்கள் செய்திகள் ஊடாக அறியக்கூடியதாக இருக்கும்.
இவ்வாறு ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. தேங்காய் விலை அதிகரித்துள்ளது, அரிசி விலை அதிகரித்துள்ளது என்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் அரசாங்கத்தின் மீது சுமத்தப்படுகின்றது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரிசி நாங்கள் 3 மாதம் தான் ஆட்சிக்கு வேண்டும். இந்த அரிசி விலை தொடர்பாக எங்களிடம் கேட்கும் பொழுது இதில் பாரிய பிரச்சனை இருக்கின்றது என்னென்று சொன்னால், இது கடந்த காலத்திலே அந்த நெல்லை சேமித்து வைத்து மக்களுக்கு உரிய முறையில் அரசாங்கங்கள் சரியான பொறிமுறைக்கு ஏற்ப அரிசியை விநியோகிக்கக்கூடிய பொறிமுறையை ஏற்படுத்தி இருந்தால் இவ்வகையான தட்டுப்பாடு நிலவி இருக்காது. நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில், அதாவது அடுத்து எங்களுடைய ஆட்சி காலத்தில் இவ்வகையான நிலப்பாடு வராது. அதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால் விமானப்படையின் புதிய தளபதியாக ஏர் வைஸ் மார்ஷல் வாசுபந்து நியமிக்கப்பட்டுள்ளார். அதற்கான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்காவினால் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து கையளிக்கப்பட்டது. விமானப்படையின் 20வது தளபதியாக ஏர் வைஸ் மார்ஷல் வாசுபந்து எதிரிசிங்க வரலாற்றில் இணைகின்றமை குறிப்பிடத்தக்கது. கட்புல அரங்கேற்ற கலைகள் பல்கலைக்கழகம், நடன மற்றும் நாடக கலைப்பீடம் ஆகியன இணைந்து கொழும்பு கட்புல அரங்கேற்ற கலைகள் பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் நேற்று பகல் முழுவதும் பல்கலைக்கழக மாணவர்கள் நடன பயிற்சியில் ஈடுபட்டனர். இதன்போது நடனம், நாடக பயிற்சி செய்ய சாலையை அரங்கமாக மாணவ மாணவிகள் மாற்றியிருந்தனர். மாணவர்கள் பயிற்சிக்காக பாதையை முழுமையாக பயன்படுத்தி இருந்ததால் கொழும்பு கட்புல அரங்கேற்ற கலைகள் பல்கலைக்கழக முன்புறம் மற்றும் அதை சுற்றியுள்ள நெடுஞ்சாலையில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த பல்கலைக்கழகத்தில் சுமார் 1500 மாணவர்கள் கலைகள் பயின்று கொண்டிருப்பதாகவும் 100 மாணவர்களுக்கு மட்டும் பயிற்சிகளை மேற்கொள்ள இடமிருப்பதாகவும் கட்புல அரங்கேற்ற கலைகள் பல்கலைக்கழகத்தின் நடன மற்றும் நாடகக்கலை கல்லூரி மாணவர் தலைவர் சுபன் தாரக தில்ஷான் இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இந்த இட பற்றாக்குறையால் தங்களின் கல்வி காலம் நீடிப்பதால் பல வாழ்க்கை சிக்கல்கள் ஏற்படுவதாகவும் இதனால் தாங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகுவதாகவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் புத்தூர் கலைமதி ஆலடி முருகன் ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவின் 5ஆம் நாள் மாம்பழ திருவிழாவில் ஏலம் விடப்பட்ட மாம்பழம் ஒன்று 2,46,000 ரூபாவுக்கு விற்பனையாகியுள்ளது. கடந்த 22ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிய மகோற்சவத்தில் நேற்றைய தினம் 5ஆம் நாள் மாம்பழ திருவிழா இடம்பெற்றது. இங்கு விசேட அபிஷேக ஆராதனையை தொடர்ந்து முருகப்பெருமான் உள்வீதி வெளிவீதி ஊடாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து ஒரு மாம்பழம் 2,46,000 ரூபாவுக்கு ஏலத்தில் விற்பனையாகியமை குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர் தேசத்தில் வசிக்கும் ஜெயச்சந்திரன் குடும்பத்தினரை இந்த மாம்பழத்தினை பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.